ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பிலேருந்து இன்றைக்கி ரிலீஸ் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணிகளுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டது. நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறும் நிலையில் நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி இந்த எக்ஸாம்ஸ் பார்த்திங்கன்னா டிஎன் செட்டு கம்ப்ளீட் ஆன பிறகு நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. ஏன்னா டிஎன் செட் வந்து முன்னாடியே நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. டிஎன் செட்டில் அப்ளை பண்ணி பாஸ் பண்ணுறவங்க டிஆர்பி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ் வந்து எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் செட் எக்ஸாம்ஸ் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக அது வந்து ஒரு சில காரணங்களால் ஒத்தி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கு ரிவைஸ்டு டேட் இன்னுமே சொல்லலை. ஸோ அந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு தான் இதுக்கான எக்ஸாம் ஷெடியூல் இது வந்து என்ன பண்ணலான்னா எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாலாந்தேதி பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா அந்த முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு இந்த டேட்டும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. நியூ எக்ஸாம் டேட் மேபி பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி டிஎன் செட்டுக்கான எக்ஸாம் டேட்டு முடிஞ்சோ அல்லது வந்து ரிசல்ட்டுக்காக, ஏன்னா அதில் பாஸ் பண்ணுறவங்களும் இதில் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதுனால ரிசல்ட் வந்த பிறகு கூட நமக்கு எக்ஸாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா எக்ஸாம் எழுதின கேண்டிடேட், அதாவது எக்ஸாம் எழுதின பிறகு கூட நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நியூ எக்ஸாம் டேட் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுவோம். எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட் வந்து தொடர்ந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா நமக்கு வந்து டேட் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் படிக்கிறதுக்கான நேரமாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி படிச்சுங்க. நியூ எக்ஸாம் டேட் வந்து அப்டேட் கிடச்சிச்சின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.